அப்பாடா, வெயில்ல போயிட்டு வரவங்களும் எவ்வளோ அலைச்சல் நம்மளுக்கு. ஊர்ல சாமி கும்பிடுறது வச்சாலும் வச்சாங்க, ட்ரெஸ் எடுக்கிறதுலயே நேரம் சரியா போகுது.
அத்தை.
2000 3000னாலும் புடவை நல்லா இருக்கு.
அத்தை,
என்ன அவன் பிரச்சனை?
எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலையா அத்தை?
உனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவா?
ம்.
நான் என் பிள்ளைங்க, என் மகளுக்கு, என் மயனுக்கு, என் பேர பிள்ளைகளுக்கு, எனக்கு, என் வீட்டுக்காருக்கு, என் மருமகனுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். உனக்கே நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வரணும்?
இல்லை அத்தை, எல்லாத்துக்குமே எடுத்திருக்கீங்கல்ல.
எல்லாத்துக்கும் எடுத்தா உனக்கு எடுக்கணுமா? போய் உங்க அம்மா வீட்டுல வாங்கிட்டு வா. உங்க ஆத்தாக்காரி செய்யறதெல்லாம் நான் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனி உனக்கு புடவை வேற எடுத்துட்டு வரணுமாக்கு? புடவை கிடவை கேட்டா பாத்துக்கோ. அன்னைக்குன்று உனக்கு ஒரு பழைய புடவை எடுத்து கட்டிட்டு வீட்டு வேலையெல்லாம் நீ தான் பாக்கணும். நாங்கெல்லாம் யாரும் பார்க்க முடியாது, சரியா?
சரி அத்தை.
போ. சொல்லுடி சுதா, புடவை நல்லா இருந்துச்சு. இருடி, என் மைண்ட பேசிக்கிறேன். டேய், என்னடா பையன் கையுமா வந்திருக்க?
சொல்லுமா. பிரியாவுக்கு சேலை எடுத்து வந்திருக்கேன்.
ஏன் அவங்க அம்மா வீட்டுல எடுத்து தர மாட்டாங்களோ?
அவங்க அம்மா கிட்ட எதுக்கு எடுத்து தரணும்? இங்கே தானே அவ வேலை செஞ்சு மாடா வேலை செய்கிறா. அப்போ அவளுக்கு நம்ம தானே எடுத்து தரணும். நீ இருக்கிற எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்துட்டு அவளுக்கு மட்டும் எடுத்து வரல.
அதுங்களையும் உனக்கு ஓலை வச்சுட்டாளா?
ஓலை வச்சுட்டா இல்லை, அவளுக்கு எடுத்து வந்திருக்கேன் துணி, அவ்வளோதான்.
ஆ. மாலா, பாத்தியாடி கதைய? இப்பயா அவனை கைக்குள்ள இழுத்து போட்டுக்கிட்டாடி. என் பேச்ச சுத்தமா மதிக்க மாட்டேங்கிறியா? சரி, நீ போன வை மாலா, ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு கூப்பிடு.